முருக பக்தர்கள் மீது கை வைக்கும் நபர்கள் இருக்க மாட்டார்கள் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆவேசமாக பேசியுள்ளார். திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு அண்ணாமலை பேட்டியளித்தார். அப்போது அமைச்சர்கள் சேகர் பாபுவும் ரகுபதியும் வீரவசனம் பேசுகின்றனர் என்றும் அவர்களை எப்படி அடக்க வேண்டும் என தங்களுக்கு தெரியும் என்று அண்ணாமலை கூறினார். முருக பக்தர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குவீர்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவோன்னு அந்த சீன் போட்டு சுத்துனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க முடியும் என்று எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நாங்கள் அடக்கி காட்டுவோம். அதுக்குள்ளே போக வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால் வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது ரகுபதி அவர்கள் வார்த்தையை சரியாக பயன்படுத்தணும். இன்னைக்கு எம்எல்ஏவாக இருக்கேன், அமைச்சராக இருக்கேன், எத்தனை நாளைக்கு எம்எல்ஏ அமைச்சராக இருந்துருவீங்க? நாளை காலையில் இருந்துருவீங்களா? அதனால் எம்எல்ஏவாக இருக்க அமைச்சராக இருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க வேண்டும் என்பது எங்களுக்கும் தெரியும், நாங்கள் அதை செய்தி காட்டுவோம். அதனால் இரும்பு கடம் கொண்டு அடக்குவோம். இவங்களாம் தப்பு பண்ணவங்களா? இவங்களாம் நான் கஞ்சா விற்றவங்களா? இவங்கெல்லாம் பெண்கள் மீது கை வச்சவங்களா? இவங்கெல்லாம் முருகபெருமானுக்காக பக்தர்களாக அங்கே திருப்பரங்குன்றத்தில் அந்த பகுதியில் கோர்ட் அனுமதி கொடுத்த பிறகு அங்கே சேர்றவங்க எப்படி இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவீங்க? அவங்களாம் நான் தப்பானவங்களா? வீரவசனம் பேசி கொண்டு தெரிகின்றார். அதனால் இரும்பு கடம் கொண்டு அடக்குவன்னு முருக பக்தர்கள் மீது கை வச்சீங்கன்னா நீங்கள் இருக்க மாட்டீங்க.
இந்து முஸ்லிம்கள் சகோதரர்களாக வாழும் தமிழகத்தில் தீய சக்திகள் பிரச்சினை ஏற்படுத்த முயற்சிப்பதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அரசு மருத்துவமனையில் 24 மணி நேரமும் தடையில்லா மின்சாரம் பெற அமைக்கப்பட்ட புதிய மின்மாற்றியை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி திறந்து வைத்தார். விழாவில் பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர், திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நல்ல முடிவு எடுக்கப்படும் என்றும் சிலர் கலவரத்தை தூண்ட முயற்சிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு சிலர் ஏதாவது இங்கே கலவரங்களை தூண்ட முடியுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது தமிழ்நாட்டில் நடைபெறாது. நாங்கள் இந்துக்களும் முஸ்லீம்களும் சகோதரர்களாக வாழுகிற மாநிலம்தான் தமிழ் மாநிலம். எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக திருப்பரங்குன்ற விவகாரத்திலே ஒரு நல்ல முடிவு ஏற்படும். எல்லோரும் அமைதியாக இருப்பார்கள் என்று நம்புகிறோம். அதற்கு அரசு உரிய முயற்சிகளை எடுக்கும். இதை விவகாரமாக்கி அதிலே ஏதாவது லாபம் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற தீய சக்திகளை நாங்கள் ஒடுக்குவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.